ஹலோ, அப்புறம் எல்லாம் எப்படி இருக்கீங்க? ஏ அப்பா, எவ்வளோ நாள் ஆச்சு இந்த செட்டெல்லாம் ஒன்றா பார்த்து. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? மிருதங்காரியன் குனிஞ்சதில் நிமிர மாட்டாரா? இவ்வளோ வெக்கப்படுறாரு. பொம்பளை பிள்ளைகளை ஏற எடுத்து பார்க்கறது இல்லைன்னு வாத்தியாருக்கு சத்தியம் பண்ணியிருக்காரு. ஆ எப்படி? அப்புறம் நீங்களாம் நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்கும் முத வணக்கம். ஆமாம், நீண்ட இடைவேளைக்கு பிறகு நம்ம ஊரில் எல்லாத்தையும் சந்திக்கிறதுல ரொம்ப பெருமையாக இருக்குது. நாடக நடிகர்களை ஒளிநாடாவாக வெளிநாட்டிற்கு மற்றும் உள்நாட்டில் வாழும் அத்துணை நாடகக்கலை ரசிக பெருமக்களுக்கும் நாடக நடிகர்களின் திறமைகளை ஒளிப்பதிவு செய்து கொண்டிருக்க அன்பு சகோதரர் ட்ரிபிள் கே கண்ணன் அவர்களுக்கும் மாயக்குளம் மாதவன் அண்ணனுக்கும் மனமார்ந்த நன்றி நன்றி நன்றி. அப்புறம் மைக் செட்காரரே நல்லா இருக்கீங்களா? சூர்யா கிரக பிரவேசத்துக்கு போய் நீ பாக்ஸ் எல்லாம் இறக்கியிருக்க.
உங்களுக்கு ஒரு தடவை
ஆம்பளைக்கு போய் இறக்குனா ஃப்ரெண்டும் பாகப்பா, பொம்பளைக்கு போய் இறக்கணும்னா அது நாடகக்கார பொம்பளைக்கு போய் இறக்கணும்னா வச்சிருக்கோம்னு சொன்னாலும் சொல்லுவாங்க. இது எதுக்கு வம்பா நம்மளுக்கு? எதுக்கு நீ அங்கேயே ஆம்பளைகளுக்கே போடுப்பா. அண்ணே உண்மையாலுமே நான் ஒரு சின்ன வீடு கட்டலாம்னு இருக்கேன். ஆ இல்லை இல்லை ரெண்டு பேருமே அண்ணனும் நானும் ஒரு மாதம் வித்தியாசத்துல தான் கிரக பிரவேசம் வச்சோம். எனக்கு அங்கே நான் ஆனால் நாளாக காசு கொடுத்துட்டேப்பா. எங்கள் அண்ணன் மாதிரி ஓசியெல்லாம் போடுறதெல்லாம் இல்லை.
நீங்களே காசு கொடுத்துருவீங்களா?
அங்கே கட்டின வீடோட மதுரையில் ஒரு சின்ன வீடு கட்டணும்ல. ஆமாம், இங்கே எங்கள் அண்ணனை வச்சு நான் ஒரு சின்ன வீடு ஏற்பாடு பண்ணலாம்னு இருக்கேன்.
ரெடி பண்ணுங்க, ரெடி பண்ணுங்க.
ஏய்யா நீங்கெல்லாம் சின்ன வீடு வச்சுக்கையில பொம்பளை சின்ன வீடு வச்சுக்க கூடாதுன்னு எதுவும் சட்டம் இருக்கா? ஆ, நீங்க எத்தனை வீட்டுக்கு போனாலும் ஒரே வீட்டுக்கு தானே கடைசியில வந்தாகணும். ஆமா, அதனால அன்பு சகோதரர் மனமார்ந்த நன்றி நன்றி. ஆ, அப்புறம் வந்த வேலைக்கு போகணும், போவோமா?
ஓஹோ,
கம்மா வேலைக்கெல்லாம் என்னை கூப்பிடுவாங்களா?
ஏ அது
நாடகத்துக்கே இந்த வேஷம் போடுறதுனால தான் நம்மளை எல்லாம் கூப்பிடுறாங்க.
அது
கம்மா வேலைக்கெல்லாம் நம்மளை கூப்பிடவும் மாட்டாங்க. அங்கேயும் போய் ஆடிட்டு திரிவோம்னு நம்ப மாட்டாங்க. அதனால அந்த வேலைக்கு போகணும், போவோம். எரிக்கையா எரிக்கையா எரிச்சாவில்ல
ஏறிக்கையா ஏறிக்கை
இதுல எத்தனை பேர் ஏறினாலும் பஞ்சர் இல்ல.
எத்தனை பேர் ஏறினாலும் பஞ்சர் இல்ல.
எரிக்கையா எரிக்கையா எரிச்சாவில்ல, இதுல எத்தனை பேர் ஏறினாலும் பஞ்சர் இல்ல. எத்தனை போட்டு ரிச்சா வெட்ட முடியுமா? ஏறிட்ட பாரியா என்ன கேட்க முடியுமா?
பள்ளமே உனக்கு தெரியுமா? கொடிகளாமா
ஏறிக்கையா ஏறிக்கையா ரிச்சாவுல
எத்தனை பேர் ஏறினாலும் பஞ்சர் இல்ல. ஆம்பளைங்க நாட்டுக்குள்ள பொம்பளைங்க வீட்டுக்குள்ள முன்னோருங்க சொல்லி வச்சாங்க, பெண்ண மூளையில தள்ளி வச்சாங்க.
பெண்ண மூளையில
ஆம்பளைக்கு பொம்பளைக்கு ஒண்ணு ரெண்டு வித்தியாசம், மத்தபடி ஒண்ணு இல்லைங்க. ஆகா விஞ்ஞானிங்க எல்லாம் சொன்னாங்க. ஆகா வாழ துண்டு பொண்ணு ரேகா அல்வா துண்டு, எந்த துப்பாக்கி எதுக்கு நிக்க சக்தி உண்டு. ஆகா வாழ துண்டு பொண்ணு ரேகா அல்வா துண்டு, எந்த துப்பாக்கி எதுக்கு நிக்க சக்தி உண்டு. கிராமத்து பெண்களுக்கு ஆண்கள் தானே காவல். ஏறி
ஏறிக்கையா ஏறிக்கையா ரிச்சாவுல
மாமா மாமா மாமா
ஏமா ஏமா ஏமா
மாமா மாமா மாமா
ஏமா ஏமா ஏமா
போல பெண்ணு கரண்ட பெண்ண சுத்திக்கிட்டு கிட்ட கிட்ட ஓடி வந்து தொடலாமா? தாலி கட்டு முன்னே கையை மேல படலாமா?
மாமா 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 ஏமா ஏமா ஏமா
பெத்தவங்க செஞ்ச புண்ணியந்தான் பிள்ளைகளை வந்து சேருமையா.
மூத்தவரு ரொம்ப வசந்தவரு உன்னை பெத்தவரு இன்னும் பெரியவரு
அவரை போல யாரும் இல்ல.
அலசி பாரு நீ உலகத்திலே
அண்ணனா அண்ணனையா அன்பு கொண்ட அண்ணனா அண்ணனையா
அன்பு கொண்ட மன்னனையா அன்பு கொண்ட மன்னனையா
ஊரெல்லாம் கொண்டாடும் உன் பேரதான்.
அட நீ
நீ தங்க கட்டி சிங்க குட்டி ஓ பேர சொல்லும் பட்டி தொட்டி.
நீ மட்டும் வச்ச தங்க குடம் ஊருக்கு நீ மகுடம்.
நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரும் ஜொரானதான். நேத்தருது தாய் இப்ப மூணு மாதம் நாலு குளிக்கலையா தலை குளிக்கலையா இழுக்கன தண்ணி வச்சா என் மனசு தாங்காது.
கிட்ட நீயும் தள்ளி இருந்தா என் மனசு தாங்காது.
உங்க மார்பேல சாயணும் மடி மேல தூங்கணும் வள்ளி. கட்டி புடிங்கோண்ணா வாங்கோண்ணா கட்டி புடிங்கோண்ணா ஏமா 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 நான் என்னன்னு தான் சொல்ல அசி வட கெஞ்ச கெஞ்ச கெஞ்ச. இவகாழான தாமர்
ரொம்ப நாளாக தூங்கல
சாமி மிதிக்க நேற்று அது முகழ அந்த
அந்த கவலை நோக்கு புரியவில்லை.
நீ தொட்ட என்ன சுத்தா விடும் மாமா.
வந்து முத்தம் ஒண்ணு தாமா
ஆளான தாமர
ரொம்ப நாளாக தூங்கல.
சாமி எப்படா விடியும். அதனால அந்த வேலைக்கு போனோம்.
இங்கே டான்ஸாக நடித்துக் கொண்டிருக்கும் மணிமேகலைக்கு விழா கமிட்டியாரின் சார்பாக இந்த பொன்னாடையை போற்றி கௌரவிக்கின்றோம்.
பொன்னாடை பத்தி நாடக நடிகர்கள் அத்தனை பேரையும் பெருமைப்படுத்திக் கொண்டிருக்கும் விழா கமிட்டியாளர்களுக்கும் நாடகத்தை ரசிக்க வந்திருக்கும் அத்தனை நாடகக்கலை ரசிக பெருமக்களுக்கும் எங்களது நாடக கலைக்குழுவின் சார்பாக மற்றும் நாடக அமைப்பாளர் அன்பு மாமா அஞ்சரையில இருந்து போட்டு பாடா படுத்து மாமா எத்தனை மணில இருந்து நீ போடு பாட்டா படுத்தினாலும் நான் ஏழு முப்பதுக்கு தான் வருவேன்ற தகவலை சொல்லி அதெல்லாம் அது கரெக்டா இருப்பேன். அன்பு தாள வாத்திய மன்னர் அடேயப்பா, அவருக்கு நான் ஒரு தடவை ஒரு யாபகதார்த்தமா ஒரு சின்னம் கொடுத்துருக்கேன்.
அன்பு தாளவாத்திய மாமா ஆதீஸ்வரன் சார்பாக மனமார்ந்த நன்றி நன்றி. மற்றும் எங்களுக்கெல்லாம் எங்கு சென்றாலும் அந்த எனக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும். நம்ம ஊர்ல ம நம்ம இங்கே வந்தால் மட்டும்தான் அந்த சாப்பாடு, அவர் வீட்டுக்கு போனால் மட்டும்தான் அந்த அந்த கவுனி அரிசிங்கிற அந்த ஸ்வீட்டு. நாங்கள் எத்தனையோ ஊருக்கு போயிருக்கோம். ஆனால் அந்த ப யாபகம் மட்டும் வந்துச்சுன்னா அது நாட்டரசன் கோட்டைங்கிற யாபகம் கரெக்டாக வந்துடும். அது அப்புச்சி பேர் கண்டிப்பாக யாபத்துக்கு வந்துடும். எங்களுக்கெல்லாம் உணவு பெத்த பிள்ளைகளை கூட அந்த காலத்தில் சாப்பிட்டியான்னு கேட்குற தாய் தகப்பெல்லாம் கம்மி. ஆனால் எங்கு எங்களை எழுப்பி தூங்கிட்டு இருந்தாலும் எழுப்பி சாப்பாடு சாப்பிட வச்சு அனுப்பிவிடுற அன்பு தந்தையார் அப்புச்சி செட்டியார் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி நன்றி நன்றி.
இந்நகர் வெள்ளன் சூனாபானா செல்லம் தையல் கலைஞரின் தாயார் வெள்ளன் சூனாபானா திருமாமணி அம்மாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு பாய்ஸ் கம்பெனி நாடகத்தில் சத்யவானாக நடித்து அந்த நாடகத்தில் சத்யவானாக வேடம் தாங்கி பத்தொம்போது மூன்று அன்று ரெண்டாயிரத்தி மூணு இயற்கை எய்திவிட்டார். அவர்களின் நினைவாக செல்லம் டை டெய்லர் அவர்கள் இசைக்கலைஞர்களை பாராட்டி தலா நூறு ரூபாய் அன்பளிப்பாக அளித்து இந்த நாடகத்தை அமைத்து கொடுத்த ஆதீஸ்வரன் அவர்களுக்கு டெய்லர் செல்லத்தின் சார்பாக இந்த பொன்னாடையை போற்றி கௌரவிக்கின்றோம்.
இசைக்கலைஞர்களை பாராட்டி அன்பளிப்பு வழங்கி கௌரவப்படுத்திய அன்பு உள்ளங்களுக்கு எங்களது இசைக்குழுவின் சார்பாக நன்றி நன்றி கலந்த வணக்கம்.
ஆ சரிங்க, நம்ம ஆளை கூப்பிட்டு வேலையை வாங்குவோம்.
நம்மாளா உங்க ஆளுன்னு சொல்லுங்க.
அது என் ஆள் இல்லைங்க.
அது இல்லையா?
ஆமா, சித்திரை அஞ்சாம் தேதியா ஆறாம் தேதியா வராங்கல்ல, ஏனே நம்ம சண்டைக்கு போவானே, நம்ம யார் சொத்து தகராறுக்கும் போறதில்ல. அதனால கூப்பிடுவோம் நம்ம ஆளை.
கூப்பிடுங்க.
கண்ணிமைக்கும் நேரத்துல கற்கண்டு நீ கையில் வந்தா கடிச்சு திம்பேனடா மச்சான் மச்சான் ஆசை மச்சான் எப்பதான் வருவீங்க உள்ளோ ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாழுது. ஒத்த நொடி பார்வையில என்ன கட்டி இழுத்தவனே என்னோட ஆசை மாமனே உன்னை கட்டி கொள்ளாச வச்சேனே.
ஒருத்தனோடி பார்வையில கட்டி என்னை இழுத்தவனே என்னோட ஆசை மாமனே, உன்னை கட்டிக்கொள்ள ஆசை வச்சே.
கடல் ஓரத்துல காதல் சொல்லும் வர உனக்காக காத்திருக்கிறேன். மழைகளை வராதா?
உலகம் உலகம் அழகு கலைஞனின் சுரங்கம், பவள சிலைகளின் அரங்கம், காதலே ஓடிவா காலமே தேடிவா உலகம். லா, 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 லா.
லா,
பாட்டு நல்லா இருக்கா?
லா, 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 லா,
லா, லா, லா, லா, லா, லா, லா, லா, லா, லா, லா. உலகம் அழகு கலைஞனின் சுரங்கம், பவள சிலைகளின் அரங்கம், காதலே ஓடிவா காலமே தேடிவா உலகம்.
ஏற்ற பாதையிலே மனசு வைத்து முழு மூச்சாய் அதற்காக தினம் உழைத்து,
லா, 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 லா.
பாதையிலே மனசு வைத்து முழு மூச்சாய் அதற்காக தினம் உழைத்து
என்ன உலகத்திலே அங்கே நிக்கிற அடுத்த வரி எப்படா வரும்? தெரிஞ்சாத்தான் பாட மாட்டேனாக்க. நான் தான் திருப்பி கேட்கறேன்ல, பாட்டு நல்லா இருக்கான்னு.
புட்டெடுத்து பிறர் வாழ, புட்டெடுத்து பிறர் வாழ வழங்கும் குருகுலமோ விவசாயி, விவசாயி,
பாட்டு நல்லா இருக்குல்ல? நல்லா இருக்கா நல்லா இல்லையா? நல்லா இல்லையா? மக்கள் திலகம் எம்ஜிஆர் ஐயா பாடின பாட்டு நல்லா இல்லையா? நல்லா இருக்கா நல்லா இல்லையா? டி ஆர் சௌந்தரராஜன் பாட்டு நல்லா இருக்கா நல்லா இல்லையா? பொட்டனை தெரிஞ்சு போங்க.
விவசாயி.
உலகம் பொறாம.
என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேணும் வெளிநாட்டில்? என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேணும் வெளிநாட்டில்? ஒழுங்காய் பாடுபடு வயல் காட்டில், ஒழுங்காய் பாடுபடு வயல் காட்டில், உயரும் உன்மதிப்பு அயல் நாட்டில். விவசாயி, விவசாயி. கருப்பென்றும் சிகப்பென்றும் வேற்றுமையாய் கருதாமல் எல்லோரும் ஒற்றுமையாய், கருப்பென்றும் சிகப்பென்றும் வேற்றுமையாய் கருதாமல் எல்லோரும் ஒற்றுமையாய், பொறுப்புள்ள பெரியோர்கள் சொன்னபடி, பொறுப்புள்ள பெரியோர்கள் சொன்னபடி, உழைத்தால் பெருகாதோ சாகுபடி. விவசாயி, விவசாயி.
இருந்திடலாம் நாட்டில் பல வண்ண கொடி, எத்தனையோ கட்சிகளில் என்னப்படி. இருந்திடலாம் நாட்டில் பல வண்ண கொடி, எத்தனையோ கட்சிகளில் என்னப்படி. பறக்க வேண்டும் என்று ஒரே சின்ன கொடி, அது பஞ்சம் இல்லை என்னும் அன்ன கொடி, பஞ்சம் இல்லை என்னும் அன்ன கொடி. விவசாயி விவசாயி கடவுளெனும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி விவசாயி. நன்றி நன்றி. கைதட்டி அன்புள்ளவர்கள் நன்றி.